கன்றுகள்லாம் பிடித்து கட்டி ஓட்டுகிறான சண்டாள பாவியாபன் எவனாக இருப்பான்?
ஏ சாமி, அதெல்லாம் மேய்ஞ்சி விட்டு தண்ணி இல்லாத படுத்து கிடக்குது.
ஏய் ஏய், தண்ணி காட்டாமே ஓட்டி மாடு களைத்து போய் கீழே விழுந்து
நம்ம நாட்டில் மற்ற நாட்டில் இந்த நான் மாட்டை ஆடு மாட்டெல்லாம் இவன் ஓட்டிட்டு போய்க்கிறான்.
என்னுடைய கண்களெல்லாம் மயங்கி கொண்டிருக்கிறது, பசு மந்தைகள்லாம் மயங்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறது.
இவன் இவனை விடக்கூடாது. ஆமா சாமி.
அவன் எப்பேற்பட்டவனாக இருக்க வேண்டும்?
யார் அவன்? டேய் முன்ன
ஆயிரம் ஆடு பசுமந்தைகளும் ஆடுகளும் மாடுகளும் ஓட்டி கொண்டு போகிறானே, அடியா யார் நீ?
அடே யார் நீ என்று கேட்கின்றாயே?
டேய்,
அடே சண்டாளனே, இந்த மத்திய தேசத்திற்கு சொந்தக்காரனாகப்பட்டவன் நான் தானடா.
என்னது இந்த மச்ச தேசத்தில் நீ சொந்தக்காரனா?
உண்மைதான்.
டேய், என்ன நீ சொல்கிறாய்?
ஏய், என்ன என்று சொல்கிறாயா?
இந்த மச்ச நாடு சொந்தக்காரர் யார் தெரியுமா?
யார்?
என்னுடைய மைத்துனாவோட கீர்த்தகன் தான் சொந்தக்காரர். நீ யாரு? இந்த பேர்பட்ட பசுமந்திகளை கட்டி ஓட்டுகிறாயே.
ஓ ஏய்,
ஏய் நில்.
அடே சண்டாளனே, இந்த கீசகனுக்கு இந்த மத்திய தேசம் எப்படி கிடைத்தது என்று தெரியுமா?
ஏய், எப்படி?
இந்த மத்திய தேசம் முதன் முதலாக ஆண்டு ஆட்சி ஆட்சி செய்து வந்தது நான் மட்டும்தான்.
சரி
அப்படி இருக்க உன்னுடைய மைத்துனனாக விளங்கி வரக்கூடிய அந்த சண்டாளன் சதிக்காரன் சதிக்காரி பெற்ற பலிக்காரன் அந்த கீசகனாகப்பட்டவனோ என்னிடத்திலே சண்டை செய்து என்னை என்னுடைய நாட்டை விட்டு அடித்து துரத்தி விட்டு பின்புதானாடா இந்த மத்திய தேசத்தை அவன் கைப்பற்றினான்.
சரி,
அதுக்கு பின்பதாக நான் உன்னிடத்திலே வந்திருக்கிறது.
இருந்தாலே இப்ப இந்த நாடு சொந்தக்காரன் நான் தான்.
நீயா?
என் மைத்துனன் எனக்கு தானமா கொடுத்தார்.
ஓஹோ, ஆ ஓ,
அதனால உனக்கு இது சொந்தம் கிடையாது. பசு மந்திரிகளை விட்டு செல்ல முடியுமா முடியாதா?
ஏய், ஒரு பொழுதும் புதுமுருகை காட்டி ஓடக்கூடியவன் நான் இல்ல.
ஏய்,
இதோ நேற்றைய தினமாகவே உன்னுடைய மைத்திரனாக விளங்கி வரக்கூடிய அந்த கீசனாகப்பட்டவன் நேற்றைய மாண்டு வந்து விட்டான் என்று விஷயத்தை தெரிந்தார் இந்த மத்திய தேசத்திற்கே வந்திருக்கின்றேன்.
என்ன என்னுடைய மைத்துனாவோட கீச்சன் மாண்டு படுத்து விட்டார்களா?
உண்மைதான்.
யார் சொன்னது?
இதோ மீண்டும் ஒருமுறை கூறிவிடுகிறேன், உன் உயிர் மீது ஆசை இருந்தால் வந்த வழியை விட்டு விட்டு வராத வழியிலே திரும்பி பார்க்காமல் படிக்க ஓடி விழித்துக்கொள். உனக்கு உயிர் பிச்சை நான் தருகிறேன்.
அடியா திருக்கட்டுலா ஒரு பொழுது முடியாது.
அப்படியா?
பசு மந்தையில் விட முடிய முடியாதா?
விட முடியாதா?
மகாராஜா, இவங்கிட்ட நாய கூதி இல்ல கட்ட பஞ்சாயத்தா போட்டு ஜோடுதான்.
என்ன? ஏய் ஏய் டேய், பார்க்கலாமா?
டேய் உக்கால ஓடு அரை எத்து
விட
பார்க்கலாமா?
விடாதீங்க.
முடியாதா?
ஏய்,
வாய் கொள்ள விட விட பாய் சண்டாளம்.
போடு போடு.
ஏய்,
வா பார்க்கலாம். ஓடிவிடு, ஓடி விழித்துக்கொள், ஓடிவிடு. போக முடியுமா என்ன?
ஐயோ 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 பீமா, ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன் சாமி?
ஏய், வா போகலாம்.
சண்டாள பாவி, ஐயோ எனது கொடி, ஐயோ எனது கொடி காலையில கட்டி இழுக்கிறாரோ.
அழுது கொண்டிருக்கிறாய்.
ஐயோ
வா போகலாம்.
ஐயோ பீமா அவையோ, ஐயோ பலாயினா அவையோ, ஐயோ பலாயினா அவையோ, ஐயோ ஐயோ பலாயினா பலாயினா அவையோ, எங்க பத்தியா அவையோ, ஐயோ என்ன அவையம் என்றால்.
வீமனா, உன்னை ஆபத்தான காப்பாற்ற முடியும். வாடா போகலாம், வா போகலாம், வா.
ஏய். ஏய்.